வணக்கம்ங்க. Saravanan real estate, நான் சரவணன் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்திங்கன்னா Sulur to Udumalai main road, Poolavadi ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. உடுமலை திருப்பூர் மெயின் ரோட்டிலிருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டரில் பூலவாடி ஊரடி பூமியை இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டியே இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. அருமையான தண்ணீர் வளம், மண் வளம் உள்ள ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. 1 ஏக்கர். இதுக்கு மண் ரோடு தானுங்க, கவர்மெண்ட் ரோடு. ரோடு ஃபேஸிங்னு எடுத்திங்கன்னா 500 அடி ரோடு ஃபேஸிங் வருங்க. பக்கத்துலலாம் பாருங்கள், நல்ல செழிப்பான தோப்பு. ஊரொட்டியே இந்த பூமி வந்து தார் ரோட்டிலிருந்து ரெண்டாவது பூமியை இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் ஊருங்க. அந்த ஷெட்டுக்கு அந்தாண்ட தான் தார் ரோடுங்க. அருமையான செம்மண் பூமி. 1 ஏக்கர் அளவு பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்திங்கன்னா வருஷ வருஷம் தண்ணி வர்றதுனால இந்த பூமிக்கு தண்ணி பிரச்சனை என்றைக்கும் இருக்காதுங்க. இந்த மெயின் வாய்க்காலில் பார்த்திங்கன்னா வருஷத்தில் 6 மாதத்துக்கு தண்ணி போயிட்டுருக்குங்க. அதனால தண்ணி பிரச்சனை வரவே வராதுங்க. ஒரு அளவு பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. ஊரடியிலேயே இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் டோட்டலாக அப்படியே 40 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இதுதான் ரோடுங்க. ரோட்டிலிருந்து ரெண்டாவது பூமியை நம்மளுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ்க்கு, எல்லாத்துக்கும் இந்த பூமி வந்து ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. நன்றி, வணக்கம்.